பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய நம்முடைய சேனல் சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து நம்ம பல விழிப்புணர்வு வீடியோக்களை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். எண்ணற்ற உறவுகள், நம்மளை சார்ந்த உறவுகள் அந்த ஆக்டை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் அதில் வந்து பயன்பெற்றாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. ஒரு சில உறவுகள் வந்து இது எனக்கு முழுமையான திருப்தி இல்லை அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட நம்ம காதுக்கு வருது. நம்மளுடைய வீடியோ கீழே கமெண்டாகவும் பதிவு பண்ணுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தகவல் ஆணையம் தன்னுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ரொம்ப காலதாமதம் எடுத்துக்குது. ஆகவே வந்து இந்த RTI act வந்து சரியாக இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதே போல் ஒரு சம்பவம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பருக்கு நடந்திருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கார், நீதிமன்றம் போயிருக்காரு. நீதிமன்றம் போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொது தகவல் அலுவலர்கள் முறையாக தகவல் அளிக்காததால் தாக்கல் செய்யப்பட்ட 27 மேல்முறையீட்டு மனுக்களை 12 வாரத்துக்குள்ளே விசாரித்து முடிக்க வேண்டும் என தமிழக மாநில தகவல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமைச் சட்டப்படி வரும் மனுக்களுக்கு சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் 30 நாட்களுக்குள்ளே பதில் தர வேண்டும். பதில் கிடைக்காத நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் அதே துறையில் உள்ள உயர் அதிகாரியிடம் முதலாவது மேல்முறையீட்டை செய்யலாம். அதிலும் பதில் கிடைக்காத நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை மாநில தகவல் ஆணையத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். இவ்வாறு வரும் மனுக்கள் வரிசை முறையில் பட்டியலிடப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் தகவல் ஆணைய அதிகாரிகள் சரிவர செயல்படுவதில்லை என்ற புகார்கள் கூறப்பட்டு வருகிறது. இந்த வகையில் சென்னை பல்லாவரத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் ரத்னபாண்டியன் 11 துறைகள் தொடர்பாக 27 மேல்முறையீட்டு மனுக்களை தகவல் ஆணையத்தில் தாக்கல் செய்து வைத்திருக்கிறார். இந்த மனுக்களை மாநில தகவல் ஆணையம் விசாரிக்காமல் கிடப்பில் போட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து ரத்னபாண்டியன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி GK Ilanthiraiyan அளித்த தீர்ப்பில் இந்த வழக்கில் மனுதாரர் குறிப்பிடும் 27 இரண்டாவது மேல்முறையீட்டு மனுக்களை 12 வார காலத்திற்குள் தகவல் ஆணையம் விசாரித்து முடிக்க வேண்டும். இந்த உத்தரவு கிடைத்த நாளில் இருந்து காலவரம்பு கணக்கிடப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவு கிடைச்ச நாளிலிருந்து 12 வாரத்திற்குள்ளே 27 வழக்கையும் வந்து நீங்கள் விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி GK Ilanthiraiyan நீதியரசர் உத்தரவு போட்டிருக்காரு. இந்த வழக்குடைய தீர்ப்பு நகல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தகவல் ஆணையம் நம்முடைய வழக்கை விசாரிக்காமல் கிடப்பில் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம நீதிமன்றம் போய் கண்டிப்பாக அந்த வழக்கு விசாரணை பண்ண சொல்ல முடியுங்கிற ஒரு செயலைத்தான் சமூக ஆர்வலர் ரத்னபாண்டியன் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. ஆகவே நீதிமன்றத்திற்கு போக தெரிந்த உறவுகள் உங்களுடைய வழக்கு விசாரணைக்கு வரலை, அதாவது ஆணையத்தில் கிடக்கிற வழக்கு விசாரணைக்கு வரலைன்னா கண்டிப்பாக நீதிமன்றத்தில் போய் இது போல் நீங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியுங்கிறதுக்கு இந்த வழக்கு உங்களுக்கு ஒரு சாட்சியாக இருக்குது. இதை தாண்டி நாளைக்கு ஒரு முக்கியமான வழக்கு சம்மந்தமாக நம்ம வீடியோ வெளியிட இருக்கிறோம். அந்த வழக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு அலுவலர்கள், அதாவது அவர்களுடைய வருமானமோ அவர்களுடைய கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அவங்களோட சொத்தோட விவரங்களை எல்லாமே வந்து RTI மூலம் கேட்க தடை இல்லை, மூன்றாம் நபர் தகவல் கிடையாது, கண்டிப்பாக அந்த தகவலை வழங்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது குறித்த விவரத்தை நாளைக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோவில் நம்ம வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க முழு தகவலையும் நம்ம வெளியிட போகிறோம். இன்றைக்கி இந்த தகவலை எல்லாருக்கும் கடத்துங்க. இந்த தகவல் சார்ந்த ஆணை, அதாவது நீதிமன்றத்துடைய ஆணை வேணும் அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.